இறையாட்சியை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இனிய நெஞ்சங்களே, கடவுள் ஆட்சியில் காலடி எடுத்து வைக்க காத்திருக்கும் கனிவான நெஞ்சங்களே, உங்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். இன்றைய பாடல் விளக்கத்தில் கல்கியானவர் அவருடைய ஆட்சி காலத்தில் வஞ்சகர்களை, களவாணிகளை எவ்வாறெல்லாம் அடக்குவார் என்ற வகையில் பாடல் அமைந்துள்ளது. இனி வரும் பாடல்களை எதுவும் விடுபடாமல், அதாவது தங்களுக்கு எளிதாக புரிய வேண்டும் என்பதற்காக அவருடைய விளக்கங்களை எல்லாம் தவிர்த்துவிட்டு அந்த செயல்களை மட்டும் எடுத்து உரைத்திருந்தேன். ஆனால் இது இனி அந்த செயல்களை எவ்வாறான நபர் நபர்களை வைத்து அதை செயல்படுத்துவார் என்பதெல்லாம் அதற்கு முன்பாக எடுத்துரைக்கிறார். எனவே இனிமேல் அனைத்து வார்த்தைகளையும் விளக்கமளித்து தங்களுக்கு உரை தர விரும்புகிறேன். நல்லவைகளை பழுதர தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முழுவதையும் தான் கேட்டால் அது ஒரு முழுமை பெற்றதாக ஆகும். இல்லை என்றால் விடுபடும் சில வார்த்தைகளால் பல விரும்பத்தகாத நிகழ்வுக்கு காரணமாக அமைந்துவிட வாய்ப்பிருக்கிறது. எனவே நீங்கள் சிரமம் ஏதாவது இருந்தாலும் அதை சலிக்காமல் முழுவதுமாக கேட்டு பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். செய்வதை திருந்தச் செய் என்பது போல கேட்பதை முழுமையாக கேட்க வேண்டும் என்ற வகையில் நாம் இந்த பயணத்தை மேற்கொள்வோம். எனவே வரி வரிகளுக்காக அதற்கான விளக்கத்தை அளித்துவிட்டு அடுத்த வரி கடக்கலாம் என்று இருக்கிறேன். பாடலை மொத்தமாக பாடும்போது அந்த சந்தம் கிடைக்கும். ஆனால் இதில் நமது விளக்கத்தை மட்டும் சந்தம் சற்று சந்தத்துடன் அதற்கான விளக்கத்தை பொருளை அறிவோம். அதிகார மையம் கொண்டு அழிக்க ஒண்ணா அண்ணல் வந்தால் சதிகாரர்களும் மலிந்து சண்டாளர்களும் குவிந்தால் உண்மை நீதி ஒரு நாளும் ஒளிராது போகுமன்றோ. அதாவது வரப்போகிற அண்ணலாகிய கல்கியானவன் இந்த உலகத்தை ஆளக்கூடிய ஒரு அதிகாரத்தோடு வந்தால், எவ்வாறு வந்தால் எத்தனை பேர் அழிக்க முயற்சித்தாலும் அவைகளெல்லாம் பலன் அந்த முயற்சித்தவர்களுக்கு பலன் அளிக்காமல் அழிக்க இயலாத ஒரு அரசனாக அதிகார மையம் கொண்டு வந்தால் என்ன என்ன நடக்கும் என்பதை கூறுகிறார். வந்தால் என்றால் வந்தால் என்றால் சந்தேகம் என்பது எதுவும் இல்லை. இப்போது இருப்பவர்கள் ஆள்பவர்கள் செய்வதை தவிர வேறு வகையில் அவர் கையாள்வார் என்ற வகையில் கூறியுள்ளார். அதாவது எதை சார்ந்து என்றால் இந்த கள்ளர்கள், சண்டாளர்கள், சதிகாரர்கள் இவர்களை எல்லாம் எவ்வாறு கையாள்வார் என்ற வகையை கூறியுள்ளார். சதிகாரர்களும் மலிந்து சண்டாளர்களும் குவிந்தால் உண்மை நீதி ஒரு நாளும் ஒளிராது போகுமன்றோ. அதாவது சதிகாரர்கள் மலிந்து என்றால், மலிவு என்றால் குறைவது என்று அர்த்தம். இங்கு சதிகாரர்கள் குறைந்து அளவு உள்ளார்கள் என்பது அர்த்தம் அல்ல. அவர்கள் ஒரு மலிவான விலைக்கு கிடைப்பது எவ்வாறு எளிதாக நிறைய கிடைக்கிறதோ அவ்வாறு அவர்கள் எங்கு பார்த்தாலும் நிறைந்திருந்தால் அந்த பூமியில் நியாயம் நிலைத்து நிற்காது. அடுத்தது இந்த சண்டார் சண்டாளர்கள் குவிந்தால், சண்டாளர்கள் என்பவர் யார்? இந்த சதிக்காரர்களை விட மிகவும் மோசமான கொலைக்கால கொலை செய்பவர்கள் போன்ற கொடூரமானவர்கள் சண்டாளர்கள் என்று பொருள்படும். அவ்வாறு இவர்களெல்லாம் நாட்டில் குவிந்து விட்டால் இந்த நீதி தர்மம் எல்லாம் ஒரு நாளைக்கு கூட உலகத்தில் ஒளிராமல் போகும். அது எதிர்காலத்திலும் ஒளிராம ஒளிராதது போல ஒரு நிலையை எட்டிவிடும் என்பது இவர் குறிப்பிடும் வகையாகும். சரி, அடுத்த வரி. உத்தமர்கள் கைக்கு வந்து உதவி செய்யும் அடக்குமுறை உற்றதொரு நண்பனாகும். அதாவது அந்த நிலையில் மீண்டும் அந்த ஒளியை பரவ செய்ய வேண்டும் என்றால் அடக்குமுறை வேண்டும் என்பார். அதாவது அடக்குமுறை ஒரு நண்பனை போல உதவும் என்கிறார். அந்த அடக்குமுறையானது பொதுவாக அனைவர் கையிலும் வருவதில்லை, உத்தமர்கள் கைக்கு வர வேண்டும். அந்த அந்த உத்தமர்கள் தான் அந்த அடக்குமுறையை கையாள வேண்டும் என்று கூறுகிறார். ஊர் முழுக்க கலகத்தின் கட்டவிழ்க்கும் கைவிரல்கள் கருணையின்றி வெட்டப்படும். அதாவது ஊரெல்லாம் இந்த புரட்சி கலகத்தை உருவாக்க முனைபவர்கள் அவர்களுடைய கைவிரல்கள் வெட்டப்படும் என்கிறார். கருணையின்றி வெட்டப்படும். அங்கெல்லாம் கருணை காட்டுவதற்கு இடம் இல்லை. ஆனால் வெட்டுபவர்கள் அந்த உத்தமர்கள் தான். அனைத்துலகம் தீ நெறியர் அரங்கேற வழியே இன்றி அறம் தின்று அழிவாரென்றோ. அந்த தீய நெறிகளை கொண்டவர்கள் அறத்தை தின்று அழிவார்களாம். இது எவ்வாறு என்று நாம் உதாரணம் கூற வேண்டும் என்றால், இப்போது இந்த மாமிச உண்ணிகள் இருக்கின்றன. அவைகள் மாமிச உண்ணிகளை மட்டும் மாமிசத்தை மட்டும்தான் பட்சிக்கும். அவ்வாறானவர்களுக்கு புல் பூண்டு போட்டால் எவ்வளவு நாள் அதை சாப்பிட்டு உயிரோடு இருக்கும்? இங்கு புல் பூண்டு என்பது நமது அறமான செயல்கள். அந்த அறமான செயல்களை கொண்டு அந்த புலி, சிங்கம், நரி போன்றவர்களிடம் போட்டால் அவைகள் உண்ணாமல் பட்டினி இருந்து சாக வேண்டிய நிலைக்கு தள்ளப்படும் என்று அவர் கூறுகிறார்.
மனம் கொன்று மதம் கொண்டோர் மரத்திற்கே இழுக்கென்று மரணத்தை கொடை செய்வான் மண்ணளந்த வரம் கொண்டோன். இங்கு மண்ணளந்த வரம் கொண்டோன் என்பது கல்கி குறிக்கிறார். அதாவது திருமால் வாமன அவதாரத்தில் மண்ணை அளந்ததை கூறுகிறார். இந்த மண்ணை அளந்தார் என்றால் இந்த உலகத்தையே ஒரு அடியில் அளந்தது. இதை எதற்கு எடுத்து வைத்து கூறுகிறார் என்றால் இந்த மதத்தை சார்ந்த செயல்களுக்கு எடுத்து வைத்து கூறுகிறார். மதம் உலகம் முழுவதும் பரவி இருப்பதால் அந்த உலகம் முழுவதும் ஒரே அடியில் அளந்த அந்த ஓமையை இங்கு எடுத்து பொருத்துகிறார். அதாவது மதம் சார்ந்து அவர் என்ன செய்வாராம் என்றால், அதாவது இங்கே வந்து மதம் என்பதை இரண்டு வகையாக நாம் பொருள் கோரலாம். அவ அவரும் அவ்வாறு தான் வைத்து பாடியிருக்கிறார். யானைக்கு பிடிக்கும் மதம் போன்று ஒரு மக்கள் மதம் பிடித்த மக்களாக இரு மிதித்து கொண்டு செல்பவர்கள். இன்னொன்று நமது இந்த தாங்கள் செய் அறிவீர்களே, இந்து மதம், கிறிஸ்தவ மதம், முகமதி மதம் என்ற வகையிலெல்லாம் இதை இரண்டும் வைத்துதான் இந்த பாடலில் அவர் கூறுகிறார். மனம் கொன்று, மனமே வந்து மனம்னா அதுதான் ஒரு மனது, அது அது இல்லாமலே வந்து ஒரு மதத்தை பெரிதாக வை. இங்கு வந்து மனம் கொண் அனைவர் மேலே அன்பு செலுத்துவது என்பது இருந்தால் அங்கு மதத்திற்கு வேலை இருக்காது. அந்த அனைவர் மேலும் அன்பு செலுத்துவது இல்லை என்றால் அது மனதை கொன் கொன்றதற்கு சமம் அல்லவா? அதை தான் இங்கு கூறுகிறார். அவர்களெல்லாம் மரத்தை கொன்றார்கள் என்கிறார். மரம் என்றால் என்ன என்றால் ஒரு அறம் கொண்ட வினை. அந்த வினை கிட்டத்தட்ட ஒரு வீரம் சார்ந்ததாக பெரும்பாலும் கருதப்படுகிறது. இந்த வகையில் தான் மரத்தமிழர் என்பார்கள். அவ்வாறு அவ்வாறு போர் இவ்வாறு தான் புரிய வேண்டும், புறமுதுகு காட்டி ஓடுபவனை தாக்கக்கூடாது என்ற வகையிலெல்லாம் சில கட்டுப்பாடுகள் இருக்கும். வெண்கொடி கொண்டு வருபவனை அடைக்கலம் தர வேண்டும் என்ற வகையெல்லாம் சில கட்டுப்பாடுகள். அது எவ்வளவு எதிரியாக இருந்தாலும் கூட அவனை வந்து வஞ்சித்து சரண்டர் அடைகிறவனை நாம் வந்து அடைக்கலம் தர வேண்டும், அவனை தாக்கக்கூடாது என்ற வகையெல்லாம் இந்த போர்களிலெல்லாம் சில கட்டுப்பாடுகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அவைகளெல்லாம் மறக்காமல் மாற்றாமல் தொடர்ந்து கடைபிடித்து வருவது அந்த மரம் என்று கூறப்படும். இன்னும் பல இடங்களில் இந்த மரம் என்ற வார்த்தை பயன்பட்டாலும் தற்போது இது போதும். ஆக காலம் காலமாக இதுதான் சரி என்று கடைபிடித்து வரும் அந்த மரத்தை கொன்றவர்களை என்ன செய்வாராம் இந்த கல்கி என்றால் அவர்களுக்கு மரணத்தை கொடையளிப்பாராம். கொடையளிப்பது மரணம் தானே, அது எப்படி கொடையாகும் என்று நீங்கள் கேட்பீர்களானால், அது கொடை எனும் போது அவன் உயிரோடு இருந்தால் இன்னும் ஒரு கொலைகாரனாக இருந்தால் இன்னும் நான்கு பேரை கொன்று இருப்பான்.
அந்த நான்கு அவனை கொலை கொன்றுவிட்டால் அந்த நான்கு நல்ல உயிர்கள் எதிர்காலத்தில் மீ மீட்கப்படும். இதைதான் அவனுக்கே அது கொடையாக அமைகிறது. அவனுக்கு அந்த நாலு பேரை கொன்றிருக்கக்கூடிய பாவம் அவனுக்கு எதிர்காலத்தில் சேர்ந்திருக்கும். எனவே அந்த பாவத்தை எல்லாம் சேர்க்காமலேயே யமலோகம் சென்று விடுகிறான். அது அவனுக்கு கொடைதான். அதே போல கொடுப்பவரும் கொடை தருகிறார் என்றால் அந்த நான்கு பேரை காப்பாற்றிய அந்த புண்ணியம் இவருக்கு கிடைக்கும். ஆக இங்கு அவனை கொல்வது என்பது ஒரு புண்ணியம், வாழுகின்ற மக்களுக்கு செய்கின்ற புண்ணியம் போன்றது என்று அர்த்தமாகிறது. அதனால தான் அந்த கொடை அளிப்பது என்பதின் அர்த்தமாகும். ஆபத்தை விலைக்கு வாங்கி அனைத்துலகை தலையில் தாங்கி வீழ்ச்சியுறா வேந்தனாகி வெற்றி கூறும் வரலாற்று விட்டுவின் வரமுடைத்து வீரவேல் வடிவெடுத்து வையத்தை வறுமை கொய்து வாழ்வாங்கு வாழ வைக்க வந்துதித்த வான்மகனை வேதியரே வெளியிடாது வீண்துயிலுள் வீழ்ந்துட்டாலும் நாதன் சொல்லி நான் அறிந்தேன். அதாவது இந்த கல்கியின் செயலெல்லாம் ஆபத்தை விலை கொடுத்து வாங்கியது என்கிறார். எப்படி என்றால் இந்த சதிகாரர்கள், கள்ளர்கள், இந்த சண்டாளர்கள், இந்த மதவாதிகள், மதம் பிடித்தவர்கள், இவர்களெல்லாம் தாக்கும் போது அவரை சார்ந்தோர், உற்றோர், உறவினர், அவர்களை சார்ந்தோரை கொன்று விட்டார் என்ற வகையில் இந்த கல்கி மீது மிகவும் வைரியாகம் கொண்டு அவரை கொல்ல துடிப்பார்கள். சாதாரணமாக கொல்ல துடிப்பதை விட இது பழிவாங்கும் நோக்கில் தீவிரமாக செயல்படுவார்கள். எவ்வாறு இந்திரா காந்தி அம்மையாரை சீக்கியர்கள் பொற்கோவிலில் நுழைந்து தாக்குதல் நடத்திற்கு பதிலடியாக தாக்கினார்கள். இங்கே வந்து அவரை வந்து கூடவே எத்தனை பாதுகாப்பு இருந்தாலும் அந்த பாதுகாப்பு படையினரே சுட்டார்கள். ஆக இந்த கல்கி கூட எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும் தப்பிக்க இயலுமா என்றால் அது வந்து இந்த நாம் செய்கின்ற கலையெல்லாம் இந்த பாதுகாப்பெல்லாம் பிரயோஜனப்படுவதை விட அது வந்து சிவன் காக்க வேண்டும். அப் அப்போதுதான் அந்த பாதுகாப்பு ஒரு உறுதியானது என்று கூற முடியும் என்று முன்பே துவக்கத்தில் கூறியிருக்கிறார். அவ்வாறு அவரை கல்கியை ஆட்சிக்கு முன்பும் கொல்ல முடியாது, ஆட்சிக்கு பின்பும் கொல்ல முடியாது. ஆனால் அவரை சூழ்ந்து பயங்கரமான எதிர்ப்புகள் எல்லாம் பழிவாங்கும் இதை வந்து விலை கொடுத்து அவர் வாங்குகிறார் என்று கூறுகிறார்கள். ஏதோ கல்கி ஆட்சி அமைக்க வருகிறார், பட்ஜெட் போட்டுக்கொண்டு செலவு செய்து கொண்டு இருக்கிறார் என்பது அல்ல. இங்கே அதர்மத்தை அழிக்க வருவதால் அந்த அதர்மவாதிகள் மிகவும் ஆக்ரோஷமாக அவரை தாக்க பெரும் வாய்ப்புகள்.
அது கூட எவ்வாறு என்றால் ஊர் ஒரு க பஞ்சாயத்து ஒரு ஸ்டேட் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருந்து அவ்வாறான எதிர்ப்புகள் எல்லாம் உருவாகும் என்கிறார். தாம் அறிந்ததே இந்த மதம் சார்ந்த எதிர்ப்புகள் எல்லாம் அவ்வாறு இருக்க வாய்ப்பு தானே. அதுவும் இல்லாமல் இங்கே வந்து அவர் விவிஐபி அந்த போரெல்லாம் பார்க்க மாட்டார். அவர்களெல்லாம் ஒரு கொல்லப்படும் போது அவர்களுடைய தாக்குதல் எதிர்த்தாக்குதல் எவ்வாறு இருக்கும் என்பதை நீங்கள் உணருங்கள். ஆகவே இந்த கல்கியின் பணி என்பது அவ்வளவு சாதாரணமாக ஒரு சாதாரண மனிதன் செய்வதல்ல, சிவன் நின்று செய்கிறார். அவருக்கு மறைவாக சிவன் நின்று செய்தால்தான் அது சாத்தியமே தவிர நாம் கண்டோரெல்லாம் நாம் கல்கியாக விட வேண்டும், மற்றபடி இப்போது பட்ஜெட் போட்டு செலவு செய்து கொண்டு பறந்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற நினைப்பில் எல்லாம் இருந்தால் அது வந்து ஒரு கற்பனை. அது கற்பனையில் ஒரு ஏக்கமோ ஒரு அது சந்தோஷமோ பட்டுக்கொள்ள வேண்டியதுதான். சரி, ஆக அவ்வாறான எதிர்ப்புகள் பல பல இருந்தாலும் அவரை எவரும் வீழ்ச்சி காண செய்ய இயலாது என்கிறார். அது வந்து விட்டுவின் வரம் கிடைத்ததால் ஒரு வீழ்ச்சியுறா வேந்தனாக இருப்பார். வீரவேல் வடிவெடுத்து, இங்கு வீரவேல் வடிவெடுத்து என்பது முருகர் என்றுதான் கூற வேண்டும். ஏற்கனவே பல இடங்களில் இவர் முருகனின் பிறப்பு என்றுதான் கூறியிருக்கிறார். அவ்வாறான கல்கி இந்த நான் உலகத்தில் உள்ள வறுமைகளை எல்லாம் கொய்து எல்லாரையும் வாழ்வாங்கு வாழ வைக்க, இந்த வாழ்க்கை மட்டுமல்ல அடுத்த வாழ்க்கை அவர்கள் பிள்ளைகள் அவர்களை சார்ந்தோர் எல்லாரையும் வாழ வைப்பதற்காக வானத்திலிருந்து வந்த அந்த வான்மகனை வேதியரே வெளியிடாது. அதாவது வேதியர்னா வேதத்தை எல்லாம் ஓதுபவர்கள், அவர்களே அதை பற்றி கண்டு கொள்ளாமல் அதன் மேல் ஈடுபாடு இல்லாமல் கல்கி வருகிறாரா என்ற ஏக்கம் எதுவும் எதிர்பார்ப்பு எதுவும் இல்லை அன் என்ற நிலை. அதாவது கிறிஸ்தவத்திலாவது இரண்டாம் இயேசு வருகிறார் என்ற ஒரு கருத்துக்கள் புழக்கத்தில் அதை பற்றி ஆராய்ந்து அலசி கூறி வருகிறார்கள். நமது இந்து மதத்தில் அவ்வாறு ஏதாவது இருக்கிறதா என்றால் என்னை பொறுத்தவரை அவ்வாறு எதுவும் பலமாக தெரியவில்லை. வடநாட்டில் ஏதாவது இருந்தாலும் அது கூட வணங்குதல் சார்ந்து மட்டும்தான் இருக்கிறதோ தவிர வரவேற்பு சார்ந்து இருப்பதாக தெரியவில்லை. அவ்வாறு அந்த வேதியர்கள் கூறாவிட்டாலும் சிவபெருமான் இவருக்கு கூறினாராம், இது போன்று ஒரு நபர் வர இருக்கிறார் என்று. அதாவது தேவர்களெல்லாம் கூட சிரமம் கஷ்டம் என்று விஷ்ணுவிடமோ சிவனிடமோ போய் வேண்டும் போது அவர்கள் நான் அதற்கு தகுந்த நேரம் காலம் வரும், அதற்கு தகுந்த ஒரு அவதாரம் உருவாகும் என்று, சக்தி உருவாகும் என்று கூறி அனுப்புவார். அதுபோல் இவரிடம் சிவன் கூறியிருக்கிறார்.
இதை வந்து சிவன் கூறியதை அந்த அவர் கழுத்தில் இருந்த பாம்பு பார்த்து கொண்டு கேட்டுக்கொண்டிருந்ததாம். அந்த நாகமே, நீயாவது இந்த மக்களுக்கு சாட்சி சொல் என்று அவர் இந்த இதுவரையில் உரைத்தவைகளை அந்த நாகத்தை சாட்சியாக கூற சொல்லி சொல்கிறார். ஆக அவர் ஆட்சியில் ஒரு புறம் பாலாறும் தேனாரும் ஓடுவதாக இரு நல்ல மக்களுக்கு ஓடுவதாக இருந்தாலும் கூட இந்த தீயோர்களுக்கெல்லாம் அற ஆறு ஓடும். அந்த அற ஆறுவே அது அவர்களுக்கு நஞ்சுதான். ஆக மொத்தத்தில் ஓடுவது ஒரே ஆறு, அற ஆறு. அதை அதாவது வெஜிடேரியன் சாப்பிட்டு வாழ்பவர்கள் உயிரோடு வாழ்பவர்கள் ஆவார்கள். என்வி சாப்பிட்டு அது தவிர வெஜ் சா அதாவது இது விலங்குகளுக்கு மட்டும்தான் பொருந்தும் என்றாலும் அது ஒரு ஒரு உதாரணத்துக்கு நான் கூறுகிறேன். அதாவது அறம் சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த காற்றை சுவாசிக்க இயலாதவர்கள் இறந்து விடுவார்கள் என்று கூறுகிறார். அதாவது தண்டனை தந்து ஒழிப்பது ஒரு புறம், அவர்களாகவே ஒரு ஆகாரம் இல்லாத நிலை போல கொள்ளை கொலை செய்து சம்பாதித்து ஜீவித்து கொண்டிருப்பவன் அதற்கெல்லாம் வழி இல்லாவிட்டால் அவனுடைய ஜீவனம் வேறு நல்ல வழியில் சென்று செய்ய இயலாத வகையில் செத்தேதான் போவான். ஆக இந்த இறையாட்சி என்பதில் ஒரு நாம் இப்போ உதாரணத்துக்கு கூற வேண்டுமென்றால் சவுதி அரேபியா போன்ற இடங்களிலெல்லாம் கொடுக்கின்ற தண்டனை போல கடுமையாக இருக்கும். அவ்வாறு இருந்தால் நம்ம நம் தலைமுறையிலிருந்து அதில் அடியெடுத்து வைப்பவர்கள் நிறைய பேர் இருப்பார்கள். அந்த தலைமுறையில் ஒரு முப்பது பேர் இருந்தால் இந்த தண்டனைகளுக்கெல்லாம் ஆட்பட்டு அதுக்கு அடுத்த தலைமுறையில் ஒரு மூன்று பேர்கள் ஆவார்கள். அதாவது அந்த மூன்று கெட்டவர்கள். அதுக்கு அடுத்த தலைமுறையில் அறவே இல்லாத போது ஒரு தூய்மையான உலகம் உருவாகும். அந்த நேரங்களிலெல்லாம் இவ்வாறெல்லாம் தண்டனை கொடுத்து கொண்டு இருக்க வேண்டிய கட்டாயம் சூழ்நிலை ஏற்படாது. எனவே அவருடைய இறையாட்சி முழுவதும் அவ்வாறே இருக்குமா தண்டனை கொடுக்கக்கூடிய காலமே என்றால் இல்லை. அது எதிரில் அது சீர்து வழியை நேர்படுத்தும் வரையில் மட்டும்தான் என்று கூறிக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.